பாஜக புதுச்சேரி மாநிலத் தலைவர் ராமலிங்கம் தலைமையில் காரைக்காலில் ஓபிசி அணியின் மாநில செயற்குழுக் கூட்டம் நடத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து செய்திகளை சந்தித்த அவர், புதுச்சேரி மாநிலத்தில் வசிக்கும் சோழிய வேளாளர் சமூகத்தை மத்திய அரசின் பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலில் சேர்க்க வேண்டும் என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளதாகவும், வாக்காளர் சிறப்பு திருத்தத்தை எதிர்த்து உச்ச நீதிமன்றத்துக்கு செல்லப்போவதாக காங்கிரஸ், திமுக உள்ளிட்ட கட்சிகள் தெரிவித்துள்ள நிலையில், இதை மத்திய அரசு சட்டப்படி எதிர்கொள்ளும் என்றார். புதுச்சேரியில் முதல்வரும் துணைநிலை ஆளுநரும் இணக்கமாக உள்ளதாகவும் தெரிவித்தார். கடந்த காங்கிரஸ் ஆட்சியில் மருந்து கொள்முதல் செய்ததில் ஊழல் நடந்துள்ளது குறித்து பாஜக என் ஆர் காங்கிரஸ் தலைமையிலான அரசு கண்டறிந்து இது சம்பந்தமாக முன்னாள் அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும், தேவைப்பட்டால் முன்னாள் முதல்வர் நாராயணசாமி உள்ளிட்டோர் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் அவர் கூறினார். அப்போது கட்சியின் மாநில செய்தி தொடர்பாளர் அருள்முருகன், மாவட்டத் தலைவர் முருகதாஸ், ஓபிசி அணி மாநிலத் தலைவர் கோவேந்தன், ஓபிசி அணி மாவட்டத் தலைவர் கோவிந்தராஜ் ஆகியோர் உடனிருந்தனர்.